பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் இயங்கும் இருநூற்று இருபத்தி இரண்டு அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள தொழிற்கல்வி ஆசிரியர்களை ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் நியமிக்க மத்திய அரசிடம் வலியுறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதை மத்திய அரசு ஏற்காததால் தற்காலிக ஆசிரியர்களை பதினைந்தாயிரம் ரூபாய் மாத சம்பளத்தில் ஆறு மாதங்களுக்கு நியமிக்க தமிழக அரசு அனுமதி அளித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக முதலமைச்சர் மு க stalin இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக நெல்லைக்கு சென்றுள்ளார். அவர் நேற்று கங்கை கொண்டானில் சோலார் பேனல் தொழிற்சாலையை தொடங்கி வைத்தார். மேலும் பாளையங்கோட்டை காந்தி மார்க்கெட்டை திறந்து வைத்து கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனையும் நடத்தினார். இந்நிலையில் இன்று நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் முதலமைச்சர் மு க stalin கலந்து கொண்டு ஒன்பதாயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் ஏற்கனவே முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் வைத்தார். வைகை ஆற்றில் ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையிலான ஆய்வுக் குழுவினர் வாரந்தோறும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. சென்னை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள மாநில கல்லூரியில் ஏராளமான மாணவர்கள் விடுதியில் தங்கி படித்து வருகின்றனர். இந்நிலையில் விடுதி மாணவர்கள் நேற்று நள்ளிரவில் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விடுதியில் வழங்கப்படும் உணவு, தண்ணீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதுவும் சரியில்லை என்று அவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் சமையலறை கான்ட்ராக்டரை மாற்ற வேண்டும் என்று பலமுறை கோரிக்கை வைத்தும் கல்லூரி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளிகளில் செய்முறை தேர்வை ஒட்டி தடையற்ற மின் விநியோகம் வழங்க அதிகாரிகளுக்கு மின் விநியோகம் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை புறநகர் பகுதியில் கடும் பனிப்பொழிவு காரணமாக ரயில்கள் தாமதமாக இயக்கப்படுகிறது. கடந்த சில நாட்களாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அதிகாலையில் கடும் பனிப்பொழிவு நிலவுகிறது. அந்த வகையில் சென்னை கிளாம்பாக்கம், ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, பொத்தேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் தென் மாவட்டங்களில் இருந்து சென்னை வரும் விரைவு ரயில் தாமதமாக இயக்கப்பட்டு வருகிறது. பொதிகை விரைவு ரயில், நெல்லை அதிவிரைவு ரயில், முத்துநகர் அதிவிரைவு ரயில் உள்ளிட்ட விரைவு ரயில்கள் தாமதமாகியுள்ளது. அதேபோல கடும் பனிமூட்டம் காரணமாக சென்னையில் இருந்து புறப்பட வேண்டிய டெல்லி, கொழும்பு, துபாய் உள்ளிட்ட பத்து விமானங்கள் தாமதமாகியுள்ளன. பனிமூட்டம் காரணமாக சென்னை வந்த மும்பை விமானம் பெங்களூரு விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டது.
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி அருகே சாலை விபத்தில் உயிரிழந்த இரண்டு மாணவர்களின் குடும்பத்திற்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு க stalin உத்தரவிட்டுள்ளார். மலிவான அரசியல் செய்வதை விடுத்து எடப்பாடி பழனிசாமி ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சித் தலைவராக செயல்படுவாரா என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கேள்வி எழுப்பியுள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களில் முதல் கட்டமாக நூற்று நான்கு இந்தியர்கள் ராணுவ விமானம் மூலம் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டனர். இந்த விமானம் அமிர்தசரஸ் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இந்த விவகாரம் குறித்து மத்திய அரசு எந்தவித அதிகாரப்பூர்வ தகவலையும் வெளியிடாத நிலையில் தலைநகர் டெல்லியில் அமெரிக்க விமானத்தை தரையிறக்காமல் பஞ்சாபில் தரையிறக்கப்பட்டது குறித்து எதிர்க்கட்சி கேள்வி எழுப்பி வருகின்றன. பீகாரில் பொதுமக்கள் சேர்ந்து காவல் நிலையத்தை சூறையாடிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டவர் காவல் நிலையத்தில் உயிரிழந்ததால் காவல்துறையை கண்டித்து இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. பீகார் மாநிலம் முசாஃபர்பூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் கண்டி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாக சிவம்குமார் என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். அவர் சிறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த குடும்பத்தினர் கிராம மக்களுடன் சேர்ந்து காவல் நிலைய வளாகத்தில் நுழைந்து பொருட்களை சேதப்படுத்தினர். அவர்களை காவல்துறையினர் தடுக்க முயன்றனர். அப்போது மக்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. காங்கிரசின் மாடல் என்பது பொய்கள், மோசடி, திருப்திப்படுத்துவது மற்றும் வாரிசு அரசியல் ஆகியவற்றின் கலவையாகும் என்று பிரதமர் மோடி பேசியுள்ளார். அத்துடன் தேசம் முதலில் என்பதே பாஜகவின் முன்னுரிமை என்றும் மோடி காரசாரமாக பேசியுள்ளார். பிரதமர் மோடி, அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நல்ல நண்பர்கள் என்றால் நாடு கடத்தப்பட்ட இந்தியர்களுக்கு கைவிலங்குகள் போடப்பட்டன என கூறப்படும் விவகாரத்தில் பிரதமர் மோடி பதிலளிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். சந்திரயான் போர் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஏவப்படும் என்று மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். சந்திரயான் போர் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்து இரண்டாயிரத்து நூற்று நான்கு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கியுள்ளதாகவும் கூறியுள்ளார். மிசோரமில் போதைப் பொருள் கடத்திய மூன்று மியான்மர் நாட்டைச் சேர்ந்தவர்கள் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் பங்கேற்க பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்தைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு ஹிந்துக்கள் கொண்ட குழு இந்தியா வந்துள்ளனர். இதில் குறைந்தது ஐம்பது பேர் முதன்முறையாக இந்தியா வந்து மகா கும்பமேளாவில் பங்கேற்பதாக தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். காசா முனையிலிருந்து வெளியேற விரும்பும் பாலஸ்தீனர்களை அங்கிருந்து அனுப்புவதற்கான செயல் திட்டத்தை வகுக்குமாறு தனது இராணுவத்திற்கு இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் உத்தரவிட்டுள்ளார்.